பெயர் MGR ஹரி. நான் பூர்வீகம் வந்து மலேசியா. நான் மலேசியாவில் கோலாலம்பூரிலே பிறந்து வளர்ந்தவன். என்னோட தாய் தந்தையருடைய பேர் நாகம்மாள் சுப்பையா. என் தாய் தந்தையருடைய பேர். எனக்கு 6 வயது இருக்கும்போது 1001 திரைப்படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்த பிறகு புரட்சி தலைவரின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பற்று ஏற்பட்டது. அவர் இந்த நாட்டுக்காக போராடுகின்ற அந்த விடுதலை வேட்கை என் மனதிலே ஆழ பதிந்து அவர் வழியிலே சென்று அவரை போல் மக்களுக்கும் பல பணிகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த 6 வயதிலிருந்தே அந்த எண்ணம் உள்ளே விதைக்கப்பட்டு அவர் வந்து ஒரு தெய்வமாக, என் இதய தெய்வமாக நான் வந்து வழிபட்டு கொண்டு வருகின்றேன் அவர் மறைவுக்கு பிறகு. அந்த வகையில் அவருடைய பாடல்களை வருகின்ற காலங்களிலே நான் மேடைகளிலே தோன்றி நடித்து அவரை போல் உடை அணிந்து அந்த நடனங்களை எல்லாம் அசைவுகளை எல்லாம் நான் கண்டு ரசித்து, எனக்கு நடன மாஸ்டர் என்று யாருமே கிடையாது. அந்த சொந்தமாகவே அந்த பாடல்களை நடனமாடி நடனமாடி பயிற்சி எடுத்து அதன் வழிதான் அவருடைய பாடல்களுக்கு இந்த அளவுக்கு உயிரோட்டம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால்,
ஆனால் தமிழ்நாட்டுக்கும் மலேசியாவுக்கும் உங்களுடைய ப்ரோக்ராமை எப்படி ரசிக்கிறாங்க இங்கே உள்ள ரசிகர்கள்?
எவ்வளோ ரசிக்கிறாங்க, எப்படி ரசிக்கிறாங்க?
அதாவது புரட்சி தலைவருக்கு வந்து உலகம் பூரா ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதில் வந்து மலேசியாவில் தீவிரமான ரசிகர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நாட்டிலே ரசிகர்கள் இருப்பது அதிசயம் கிடையாது. ஏனென்றால் அவர் இந்த நாட்டிலே வாழ்ந்து இந்த நாட்டிலே மக்களுக்காக செய்து மறைந்தவர். அதனால் ஆனால் என்னவென்றால் ஒரு வித்தியாசம், மலேசியாவில் இருக்கின்ற ரசிகர்கள் ஓரளவுக்கு ரசித்து பாராட்டி கைத்தட்டி வரவேற்பார்களே தவிர, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரசிகர்கள் ஒரு அதிகபட்சமான ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் எண்ணம் கொண்ட ஒரு ரசிகர்களாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு பாடலுக்கும் ஆரவாரம் செய்வது, கைத்தட்டுவது, விசிலடிப்பது இது போன்ற நிகழ்வுகளை என் கண்கூடாக நான் பார்க்கும்போது உங்களுக்கு, அதாவது நான் நினைக்கின்ற ஒரு குறைந்த ஒரு 2000 மேடைகளுக்கு மேல் நான் ஏறி இருப்பேன் என்னுடைய வாழ்நாளிலே. நான் சென்று வந்த நாடுகள் என்று பார்க்க போனால் மலேசியாவை தவிர்த்து சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, ஹாங்காங், அப்புறம் வந்து தமிழ்நாடு, அப்புறம் கேரளா, இப்படி இத்தனை நாடுகளுக்கு நான் சென்று அவருடைய பாடல்களுக்கு இந்த மாதிரி நடனம் ஆடுவது, அவருடைய புகழை பரப்புவது என்று போய் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவருடைய பேரிலே நாங்கள் வந்து ஒரு இயக்கம் வைத்திருக்கின்றோம், எம்ஜிஆர் கொள்கை நற்சேவை மன்றம். அதை வந்து 32 ஆண்டுகள் ஆகிவிட்டது அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு. அந்த இயக்கத்தின் வழி ஏழை எளியவர்களுக்கு அவர் வழியிலே பல தர்ம காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அவரோட நடிப்பது மட்டுமல்ல, உடை அணிவது மட்டுமல்ல, மேடையில் ஆடுவது மட்டுமல்ல எங்கள் கொள்கை. அவருடைய கொள்கையை கடைபிடித்து மக்களுக்கு என்ன பணி செய்ய முடியும் என்பதை நாங்கள் ரொம்ப தீவிரமாக இறங்கி எங்கள் குழுவே இருக்கின்றார்கள். எங்களுக்கு ஒரு இயக்கம், அதற்கு தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் இப்படி எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் வழியிலே நாங்கள் நிறைய சேவை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ நீங்கள் வந்து குறிப்பாக
ஆரம்ப காலகட்டங்களில் எனக்கு ஆடுவதற்கு, அதாவது டூயட் பாடுவதற்கு கதாநாயகர் கிடைப்பது ரொம்ப கடினமாக இருந்தது. அப்போது நான் ஒரு தனி பாடல்கள் தான் நிறைய பாடல்கள் நான் பண்ணியிருக்கேன். அப்போது தொடங்கியது தான் இந்த கொள்கை பாடல்கள்.
குறிப்பாக எந்த மாதிரியான பாடல்கள், தத்துவ பாடல்கள், கொள்கை பாடல்கள்?
அண்ணா, இது எம்ஜிஆர் ராசி எம்ஜிஆர்
இது வந்து பார்க்க போனால் இந்த தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தையும் ஒரு ரசிப்புத்தன்மையும் ரசிகர் மத்தியிலே நான் மேடையில் பண்ணும்போது நான் நிறைய பார்த்துருக்கின்றேன். சற்று முன்பு கூட உங்கள் கண்கூடாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அந்த காட்சி.
ஒன்ஸ் மோர் கேட்டு.
ஆமாம். அதனால் வந்து அந்த பாடல் வந்து எனக்கு மிக, அதற்கு அடுத்தபடியாக அந்த ஆடிவா ஆடிவா ஆயிரம் கைகள் மறைக்கின்றாலும் ஆதவன் மறைவதில்லை அந்த பாடல். இந்த மாதிரி நிறைய பாடல்கள், உழைக்கும் கைகளே, அன்னமிட்ட கை, அப்புறம் மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், புதிய வானம் புதிய பூமி, இது போன்ற பாடல்கள் நிறைய பாடல்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அவ்வளோ ரசிகர்கள் வந்து என்னை படம் எடுத்தாங்க.
நிறைய பேர்.
என் கூட எனக்கு பெருமையாக இருந்தாலும் அதில் ஒரு ரசிகர் வந்து என்னுடைய அறைக்கு வந்தார். என்னை கட்டி பிடித்து கண்ணீர் விட்டு விட்டார். நான் வந்து அவர் மேலே அவ்வளோ பக்தி அப்படின்னு சொன்னார். அந்த உருவத்தில் உங்களை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனம் நெகிழ்ந்து அவர் கண்ணீர் சிந்தியது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், புரட்சி தலைவர் எங்கும் இல்லை, நம்மளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றார். அதனால் வந்து அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும். மனித குலம் வாழும் வரை அவருடைய புகழை யாராலும் அழிக்க முடியாது. எந்த ஒரு தீய சக்தியும் அந்த புகழுக்கு தடை செய்யவே முடியாது. அது இருந்து கொண்டே இருக்கும், அது இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
அதே போல் எம்ஜிஆர் பாடி
அண்ணா,
இருந்து நாங்கள் வந்தது வந்து மொத்தம் ஒரு 10 பேர்கள். அதில் முக்கியமாக வந்து என்னோட சேர்ந்து அதிக நாட்களாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற அண்ணன் எம்ஜிஆர் சந்திரன் அவர்கள்.
பயணிக்கிறோம்.
எம்ஜிஆர் சந்திரன் அவர்களும் வந்து அதிக நாள் என்னை விட அதிகமாக ஒரு 40 ஆண்டு காலமாக அவர் கலைத்துறையில் இருக்கார். நானே இவர், அப்புறம் வந்து பாடகர் மேகநாதன், டிஎம்எஸ் மகேந்திரன், மதியழகன், சற்று முன்பு வந்த அண்ணன் ஆர்பிஎஸ் கலைமணி, பாடகி உஷா, குமாரி உஷா, குமாரி தர்ஷினி, வேறு யார் வந்திருக்குன்னா அனிப்பிரியா போன்றவர்கள் எல்லாம் ஒரு 10 பேர் அங்கேருந்து வந்திருக்கோம். இந்த நிகழ்வுக்காக மலேசியா நாட்டில் பண்ணியிருக்கோம்.
அண்ணா, இப்போ நீங்கள்
நான் எம்ஜிஆரோட பழைய குரல் பேசுவேன், புது குரலும் பேசுவேன். அதனால் வந்து நாங்கள் இருவருமே சேர்ந்து முதலாக ஒரு நாடகம் பண்ணோம்.
போடு.
எப்படின்னா, நாடோடி மன்னன் படத்தை வந்து அவர் நான் மன்னனாகவும் அவர் நாடோடியாகவும் நடித்தோம். அது மேடையில் அப்படியே லைஃபாக செஞ்சு காமிச்சோம். அது அது 1990 ஆமாம்.
என் மேலே சாட்டப்பட்டிருக்கும் குற்றங்கள் எண்ணிக்கையிலே பல பல. ஒருவனை குற்றவாளி ஆக்கி விடலாம், ஆனால் நிரபராதி என்று நிரூபிப்பதுதான் கடினம். மன்னா, இதுவரை என் வாழ்விலே கள்ளம் இல்லை, கபடி இல்லை, சூது இல்லை, சூழ்ச்சியும் இல்லை. இந்த பதவி நான் கட்டி தரவும் இல்லை. கூப்பிட்டு தந்தீர்கள் என்பதற்காக நான் செய்வதெல்லாம் சரி என்று வாதிக்கவும் இல்லை. புலி வேட்டையாடும் பொறுப்பேற்றேன். வழியிலே ஒரு புள்ளிமானை சந்தித்தேன்.
தர்ஷினி ராஜா, நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு டான்ஸ்லாம் எதுவும் தெரியாது. ஸோ எனக்கு எம்ஜிஆர் அங்கிள்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ அதனால எனக்கு அவரை பிடிக்கும். ஸோ இன்ன வரைக்கும் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். எம்ஜிஆர் ஹரி அங்கிள் தான் என்னோட டீச்சர், குரு, எல்லாமே அவர் தான். என்னோட காஸ்டியூம்லேருந்து எல்லாமே அவர் மட்டும்தான். ஸோ ஆடியன்ஸ் வைஸ் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது. Thank you.
நீங்கள் எவ்வளோ வருஷமா?
நான் அப்போ வந்து எனக்கு 18 வயசு, இப்போ எனக்கு 26 வயசு. நான் ஃபர்ஸ்ட் ஓவர்சீ வந்து சென்னையில் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கிள் கூட இருந்து ஸ்ரீலங்கா, கேரளா, சிங்கப்பூர், இங்கே இப்போ கோயம்புத்தூர், ஸோ இவ்வளோ இடத்துக்கு வந்து திருச்சி, ஸோ எல்லாம் எம்ஜிஆர் அங்கிளோட பிளெஸ்ஸிங்னால போயிட்டுருக்கு.
திருச்சி.
நடனம் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
எம்ஜிஆர் ஹரி அங்கிள் தான் எனக்கு ஒரு ஒரு முறையும் வீட்டுக்கு வந்து என்னோட டான்ஸ் வந்து ஒரு ஒரு பாட்டுக்கும் வந்து எனக்கு ரிஹர்சல் கொடுப்பாரு. ஸோ எல்லாமே அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான். அதுக்கு முன்னுக்கு எனக்கு எந்த டான்ஸும் தெரியாது.
MGR சந்திரன். ஒரு 47 48 வருஷமாக இந்த கலைத்துறையில் இருக்கிறோம். நானும் எம்ஜிஆர் ஹரியும் ரொம்ப நெருங்கிய நண்பர். ரெண்டு பேருமே நிறையா கலை நிகழ்ச்சி நிறைய பண்ணியிருக்கோம். ஒரே மேடையில் நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்ப காலங்களில் நாங்கள் மொத்தம் இருந்ததே வந்து 3 பேர் தான் மலேசியாவில். இன்றைக்கு நிறைய எம்ஜிஆர்கள் வந்துட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி நானும் இவரும் இதுவரையிலும் இருக்கிறோம். 47 வருஷம், 47 வருஷம் ஆச்சு. இன்ன வரலும் புரட்சித் தலைவர் என் தெய்வம் வந்து இதுவரையிலும் எங்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் இன்னமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அதனால் எங்களுடைய இதய தெய்வம் இருக்கிற வரலும் அவரோட இந்த உலகத்தில் அவரோட நினைவுகள் வாழும் வரை, நாங்கள் இல்லைன்னா கூட அவரோட நினைவுகள் வாழும். இது உண்மை.